வினாயன் இருநூற்றி இருபத்தி ரெண்டு மாண்புமிகு உறுப்பினர் திருமதி கு மரகதம் மரகதம் குமரவேல், மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. மதுராந்தகம் சார்நிலை கருவூலத்திற்கு தற்போது வருவாய்த்துறையிடமிருந்து நில ஒதுக்கீடு பெறப்பட்டுள்ளதால் பொதுப்பணித்துறையிடமிருந்து விரிவான திட்ட மதிப்பீடு பெற்ற பின் மதுராந்தகம் சார்நிலை கருவூலத்திற்கு புதிய கட்டடம் கட்ட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அந்த சார்நிலை கட்டடம் என்பது ஒரு பாரம்பரியமான ஒரு பழைய கட்டடத்தில் இருந்தது. இப்போது வாடகை கட்டடத்தில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு உரிய கட்டடங்கள் கட்டுவதற்கு இன்றைக்கு பொதுப்பணித்துறை இடத்திலிருந்து நாங்கள் அதுக்கான அந்த முன்மொழிவுகளை பெற்றிருக்கிறோம். மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கையேற்று நான் இந்த ஆண்டே அதற்கு உடனடியாக இந்த கட்டடத்தை கட்டுவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் துறையின் சார்பிலே மேற்கொள்ளப்படும். அங்கே போதிய பணியாளர்கள் வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டே அதையும் நான் முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொண்டு மதுராந்தகம் சார்நிலை கல்லூரத்தில் அந்த பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதற்கும் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் மிக தந்திரமாக பந்தை அடிக்கிறார்கள். நான் அவர்களுக்கு மிக தந்திரமாக சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் கூட சொல்ல நான் அந்த வார்த்தையை கூட திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். உள்ளபடியே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு ஊழியர்களுடைய நலனிலே மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அரசு மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்திருக்கிறது. நான் என்னுடைய நிதிநிலை அறிக்கையிலே கூட அரசு ஊழியர்களுக்கு தேவையான அந்த அறிவிப்புகளை அவர்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அளவிலே நான் வெளியிட்டிருக்கிறேன். தொடர்ந்து அவர்களுக்கு கோரிக்கைகள் இருக்கிறது. ஓய்வூதியத்தை பொறுத்த மட்டிலே அரசு ஒரு குழுவை இப்போது நியமித்திருக்கிறது. நம்முடைய மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் திருமிகு ககன்தீப் சிங் பேடி அவர்கள் தலைமையிலே ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுவுக்கான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கால வரையறைகள் தரப்பட்டிருக்கிறது. அந்த குழுவை குறித்தும் கூட பல்வேறு அரசு ஊழியர்கள் சங்கங்கள், ஆசிரியர்கள் அரசுக்கு பல கருத்துக்களை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் நானும் கூட அவரிடத்தில் பல முறை பேசியிருக்கிறோம். எனவே அரசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அவருடைய அனைத்து கோரிக்கைகளும் மிகுந்த கவனத்தோடு அரசு தன்னுடைய கருத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அவற்றை குறித்து நான் முதலமைச்சர் அவர்களோடு பேசி இந்த அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கோரிக்கை அந்த குழுவிலும் அதை குறித்து விவாதித்து அது குறித்து உரிய நேரத்தில் சரியான முடிவுகளை அரசு மேற்கொள்ளும்.